சினிமாவில் இருக்கிற நடிகர் நடிகர்களை பற்றி ரொம்ப நேர்த்தியாக பேசுகின்ற நான் பெரிதும் மதிக்கின்ற பத்திரிகையாளர் எழுபத்தோரு வயது நிரம்பிய இளைஞர் அந்த Bayilvan Ranganathan அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள். நீங்கள் இங்க இருக்கக்கூடிய விஷயங்களை ஆணித்தரமாக அப்பட்டமாக நீங்கள் சொல்லுகிற சொல்லுகிறீர்கள். சினிமாவில் இருக்கிறது அதை திருத்தணும், நான் அதை திருத்துறதுக்கு தான் நான் சொல்றேன், இது நான் போய் பார்க்கல, நான் கேள்விப்பட்டதை சொல்றேன், அதுக்கு ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. ஓகே, என்னுடைய ரைட். ஒரு டிபார்ட்மெண்ட் வேலை பார்க்க ஒரு அதிகாரி கொஞ்சம் அறம் இருக்கணும். ஏன்னா இந்த படத்தின் தலைப்பு அறமா இருக்கிறதுனால அறம்னா என்னன்னு நான் சொல்லித்தான் ஆகணும். நான் எல்லாருமே வந்துட்டு படம் நல்லா இருக்கு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு போறதுக்கு நான் வரல. நான் அப்படி ஆளு கிடையாது. நான் சாப்பாட்டுக்காக சண்டை போற ஆள் இல்லை, சாவுக்காக சண்டை போடுற சொல்லுங்க. அதனால நான் சொல்லணும். அதனால என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இப்ப கள்ளச்சாராயம் ஐம்பத்தோரு பேர் செத்தாங்க, அதை பத்தி ஒரு வீடியோ போடுங்க, அதை பத்தி ஒரு விழிப்புணர்வை கொடுங்க. சமூகம்னா என்ன? நீ நான் டீ விற்கிறவன், காப்பி விற்கிறவன், குப்பை பொறுக்கிறவன், டாக்டர், இன்ஜினியர் எல்லாமே சமூகம் தான். இந்த சமூகத்துக்குள்ளதான் சினிமாவும் இருக்கு. ஆக சினிமாவுல நீங்க தலையெடுக்கிறீங்க, அதே மாதிரி அரசியல் நீங்க தலையெடுங்க. இன்னும் கூட நிறைய பேர் நேசிப்பாங்க. ஏன் உங்க டிபார்ட்மெண்ட்லயே டிஎஸ்பி விஷ்ணு பிரியா மேலிடத்துல கொடுத்த டார்ச்சர்னால தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. இந்த கேஸ் சிபிஐக்கு மாறிச்சு. இன்னைக்கு வரைக்கும் காவல்துறையினர் அவங்களுக்கு நீதி கிடைக்கும். அது எப்படி நீதி கிடைக்கும்? ஐஐடி காலேஜ் பாத்திமா பன்னெண்டாம் மன்ற பார்ப்பன ப்ரொஃபசர் டார்ச்சர் பண்ணி தமிழ்நாடு பாதுகாப்பான நாடுன்னு சொல்லி கேரளாவில இருந்து நான் பிள்ளை அனுப்பினேன். அதுக்கு இந்த நீதி கிடைக்கும். ஏன் வேங்கவே இல்லை? குடிக்கிற தண்ணியில பிய்யுங்க பார்த்து சொல்லும் போது எவ்வளவு அசிங்கமா இருக்கு, எவ்வளவு கூச்சப்படுறோம். மலம் எப்படினாங்க இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு தீர்வு கிடைச்சா? கிடைக்காது, கிடைக்கவும் மாட்டாங்க. இதெல்லாம் பற்றி நீங்க ஒரு காணொலியிலே பேசுகிற பொழுது இன்னைக்கு ஏன் நான் உங்களை வலியுறுத்துறேன்னா, நீங்க படிச்சதுன்னு சொன்னா எவனும் கேட்கறது இல்லை, ஆனா நடிச்சதுன்னு சொன்னா கேட்கிறியா? நான் நாளைய தீர்ப்பேன்றா, நாடே உங்க இல்லைன்றா. என்னடா சொல்றீங்க? போராட்ட களம் வேறு, அறம் அரசியல் வேறு. அறம்னா என்ன? எப்படி வாழ்ந்தார் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா? அறத்தை நிலை கொண்டு வாழ்ந்தார். பதவி விலகுகிறார், சூட்கேஸ் எடுக்கிறாங்க, எல்லா பெட்டியும் எடுக்கிறாங்க. அந்த வேலையாளை சூட்கேஸை தொடங்க சொல்றாரு. ஐயா நான் தொடச்சிட்டேயான்னு சொல்றான். மறுபடியும் நல்லா தொடங்கன்றாரு, தொடச்சிட்டேன் அப்படின்றாரு. இன்னும் நல்லா தொடப்பா அப்படின்றாரு. ஐயா சுத்தமா தானே இருக்கு, இன்னும் துடைக்க சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்ல ஐயா அப்துல் கலாம் சொன்னாரு, இங்க இருந்து போகும்போது என் பெட்டியில ஒரு தூசி கூட ஒட்டிருக்க கூடாது, இதுதான் அறம். அவர் நினைச்சிருந்தா பிளைட்ல போயிருக்கலாம். ஏன் இதான் அறம்? அறத்தினுடைய பண்பு என்ன? அறத்தினுடைய கேரக்டரைசேஷன் என்ன? அந்த மாரலிட்டி என்ன சொல்லுது? நல்ல கண்ணு எத்தனை பேருக்கு தெரியும்? இன்று இருக்கக்கூடிய ஜெனரேஷனுக்கு நல்ல கண்ணுனா தெரியாது. அவருடைய எண்பத்தி நாலாவது பிறந்த நாள் விழாவிற்கு எண்பத்தி நாலு லட்சம் ரூபாய் தூத்துக்குடி அந்த கட்சி கொடுக்குது. அப்படியே அந்த எண்பத்தி நாலு லட்சத்தையும் வாங்கி மறுபடியும் கட்சிக்கே நிதியா கொடுத்த மனுஷன் இன்னைக்கு ஒரு வார்டு கவுன்சிலர் பத்தாயிரம் கோடி வச்சிருக்கான், ஐநூறு கோடி வச்சிருக்கான். எது அறம்? நிறைய பேசுறோம். இந்த அறம் நிச்சயமாக வெல்லும். படக்குழுவினர் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இனிமேல் சென்சார் சம்பந்தமா எந்த பிரச்சனை இருந்தாலும் சொல்லுங்க. வழக்குகளுக்கு அஞ்சுபவன் நான் கிடையாது.
பிறப்பு ஒரு முறை, இறப்பு ஒரு முறை. அந்த இறப்பு அர்த்தமுள்ளதாக இருக்கணும். அந்த இறப்பு நம்மை நேசித்து வர வேண்டும். உங்களுக்கும் ஏன்னாப்பா போமா முடிச்சு, நானே முடிச்சு, எனக்கு தெரியும், தூரத்தில் தெரியும், நான் எல்லையை தாண்ட மாட்டேன். அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மாஸ்டர் உங்களுக்கும் வாழ்த்துக்கள். படம் வெற்றி பெற என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சொல்லுங்கள். நானும் நான் சார்ந்திருக்கின்ற தமிழக வாழ்வுரிமை கட்சியும் அண்ணன் முத்தமிழன் வேல்முருகன் அவர்களும் எப்பொழுதும் உங்களுக்கு உடன் இருப்பார்கள். அறம் வெல்லும், வாழும் வெல்வீர்கள். நன்றி.